இப்போ ஸ்டாலின் வராரு, பின்னாடி நாற்பது வண்டி வருது, மக்கள் தானே ஓட்டு போட்டாங்க. அந்த சிக்னல்ல பாருங்க மக்கள் எப்படி நிக்கிறாங்க பாக்குறீங்களா? மக்களாட்சினா மக்களாட்சி மீறியா நடத்துறீங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரே அரசியல்வாதி இயற்கையை பற்றி கவலைப்படுறதும் காக்கா குருவியை பற்றி கவலைப்படுறதும் அவர் மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சு வேற யாரும் அப்படி பேசி நான் பார்த்ததே இல்லை.
மக்களுக்காக பார்த்தா சீமான் நல்லா குரல் கொடுக்குறாரு, நல்ல முன்னெடுப்பு சொல்றாரு. சீமான் எதுவும் குறை சொல்ல முடியாது, பற்று உள்ளது தமிழுக்கும் சரி, மக்களுக்காக அவர் சப்போர்ட்டாகவும் இருக்கிறாரு.
இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் இருபத்தைந்தாயிரம் மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் முப்பது முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஒன்று நான்கு எட்டு பூஜ்ஜியம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ இப்போ இருந்து எந்த கட்சி மக்களுக்காக குரல் கொடுக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எந்த கட்சியுமே குரல் கொடுக்கலண்ணா, அவங்கவுங்க வேலையை அவங்க மக்கள் பார்த்துதாங்கிறாங்க. இப்போ ஸ்டாலின் வராரு, பின்னாடி நாற்பது வண்டி வருது, மக்கள் தானே ஓட்டு போட்டாங்க. அந்த சிக்னல்ல பாருங்க மக்கள் எப்படி நிக்கிறாங்க பாக்குறீங்களா? அரை அவர் அவர் எங்க வராரு? சைதாப்பட்டியில வராருன்னா கரெக்டா அவர் இப்போ ஒரு பத்து கிலோமீட்டருக்கு பின்னாடி வந்து நிக்கிறாருன்னா உடனே சிக்னல் எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுறானுங்க. எதுக்கு அதுமாதிரி பண்றீங்க? மக்களாட்சினா மக்களாட்சி மீறியா நடத்துறீங்க.
மக்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுற, ஆதரவா பேசுற கட்சி எது நீங்க நினைக்கிறீங்க?
சீமான். எனக்கு தெரிஞ்ச ஒரே அரசியல்வாதி இயற்கையை பற்றி கவலைப்படுறதும் காக்கா குருவியை பற்றி கவலைப்படுறதும் அவர் மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சு வேற யாரும் அப்படி பேசி நான் பார்த்ததே இல்லை. எல்லாரும் மக்களை திட்டம், ஏமாத்துறது, இது பண்ணுற அதை பண்ணுறேன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இவர் மட்டும் தான் வந்து காக்கைக்கும் தண்ணி வேணும், எல்லாருக்கும் தண்ணி வேணும், தண்ணி பொது உடைமை ஆக்கணும், இலவச மருத்துவம் கிடைக்கணும். அவர் பண்ணுறாரு பண்ணல வேற விஷயம், பட் யோசிக்காத செய்கிறார் இல்லையா? அதனால நான் சீமான் தான் சொல்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகுது. இன்னும் ஒரு ஏழு எட்டு மாதம் ஒரு வருஷத்துக்கு பக்கமாக இருக்குது. இதில் வந்து யார் வரப்போகிறாங்கன்னு சொன்னோம்னு சொன்னால் அது ஒரு முட்டாள்தனம். முதல்ல வார்த்தையை அவன் வரப்போகிறேன் இவன் வரப்போகிறேன் அப்படின்னு சொன்னால் முட்டாள்தனம். எவனவன் கூட எவனவன் சேர்றாங்கிற பொறுத்து தான் வந்து பார்த்தோம்னா அரசியலமைப்பு சொல்ல முடியும். சும்மா வந்து பார்த்தோம்னா அவன் வரேன் இவன் வரேன்னு இப்படி சொல்லிட்டு இருக்க ஒரு மூடத்தனத்தினுடைய முதல் படி அதெல்லாம். புரியுது உனக்கு? அது வந்து அரசியலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சும்மா வந்து பார்த்தோன்னா கட்சிக்காரன் சொல்லிட்டு இருப்பேன், அவன் பார்த்தோன்னா எனக்கு அவன் மாதிரி வந்துருவாரு, எங்கள் கட்சி வரும் அப்படின்னு இப்படி சொல்லிட்டு இருப்பேன். அதெல்லாம் இல்லை. டிஎம்கே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இன்னைக்கு இருக்கிற கண்டிஷனுக்கு ஏராளமாக இருக்குது. நாளைக்கு ஏடிஎம்கே பிஜேபி ஒன்று சேர்ந்து இருக்குது. நாளைக்கு வந்து சீமான் சப்போஸ் வந்து கூட சேர்ந்தால், யார் கூட? ஏடிஎம்கே கூட கூட்டணி என்பதை வந்து சேர்ந்தால், விஜய் வந்து கூட சேர்ந்தால் இந்த குரூப் ஜெயிக்கிறதுக்கு நூறு சதவீத வாய்ப்பு. ஏன்னா விஜய்க்கு வந்து ஒரு ஏழு எட்டு சதவீத ஓட்டு வந்துருச்சு இப்போ. சீமானுக்கு வந்து பார்த்தோன்னா ஏற்கனவே மூணு சதவீதம் மூன்றரை சதவீதம் இருக்குது. பிஜேபிக்கு வந்து பார்த்தோன்னா பதினோரு சதவீத ஓட்டு இருக்குது. ஓகேவா? பதினோரு சதவீதம் இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி கூட இருக்கிறனால வந்து பார்த்தோன்னா அதுக்கு ஒரு அஞ்சரை சதவீதம் ஆறு சதவீதம் கவர் ஆகுது. அப்போ அது பதினொன்று ஆறு பதினேழு, திருப்பி வந்து சீமானோட இருபது, ஏடிஎம்கே வந்து இருபத்தோரு பர்சன்ட் இருக்குது. அப்போ உனக்கு வந்து ஃபுல்லாக கவர் ஆகி வரும்பொழுது உனக்கு வந்து அப்படியே வந்து ஒரு சில தொகுதி வந்து பார்த்தோன்னா அதிகபட்சமான ஏடிஎம்கே காரங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி செஞ்சாங்கன்னு சொன்ன சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக வந்து அது கவர் ஆகிக்கும். அப்போ விஜய்க்கு வரும்பொழுது வந்து ஒரு ஏழு சதவீதம் வந்துடும், சீமானுக்கு வரும். இதெல்லாம் ஒன்று சேர்ந்தால் விஜய் சீமான் இன்னைக்கு இருக்கிற கூட்டணி ஏடிஎம்கோட சேர்ந்து ஒன்று சேர்ந்தால் அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கும். ஆனால் சேர மாட்டாங்க. யாரு? விஜய் வந்து தானே சீமான் வந்து தானே ஒன்றா வந்து சேருவாங்க அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான எந்த சாத்தியக்கூறும் இல்லை. சீமானை வேணா எதுவும் எப்படியாச்சும் விலைக்கு வாங்கலாம், அஜயெல்லாம் வச்சுக்க. விஜய் வந்து எப்படி போய் வாங்க முடியும்? விஜய் விருப்பப்பட்டு என்பது அவர் என்ன நினைச்சிட்டு வந்திருக்காரு, நம்ம தான் நாளைக்கு முதல்வர் நினைச்சிட்டு வந்திருக்காரு. அதெல்லாம் நேற்று வந்து அந்த மதுரைக்கு போனது வந்து அத்தனை பேர் பின்னாடி தெரிஞ்சானுங்க, நம்ம தான் பயங்கரமான ஆள் நினைச்சு பாரு. வந்தது ஒரு ஐம்பது நூறு பேர் தான் நிற்கிறாங்க, ஒரு நூறு நூற்றம்பது பேர் இருந்திருப்பேன். பார்த்தீங்கன்னா உனக்கு பயங்கரமா அவனுக்கு தான் இந்த ஏமாத்துறவனுங்க. யாரு? அவனுக்கு தான் வந்து நம்ம தான் ஆட்சிக்கு வர போறோம்னு முன்னாடி ஏமாத்துறவனுங்க.
எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ எந்த கட்சி மக்களுக்காக குரல் கொடுக்குது?
எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் அண்ணன் சீமான்.
ஏ எதுக்கு நீங்க நாம் தமிழர் சொல்றீங்க? என்ன காரணம்?
அவர் தான் மக்களுக்கோசம் பேசுகிறார்.
என்னென்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா?
காரணம் என்ன காரணம்னா புரியல.
மக்- என்ன காரணம்னா அஹ் என்ன சொல்றதுன்னா, இப்போ என்னென்ன அவர் எப்படின்னா இந்த மாதிரி எலெக்ஷன்ல ஒருத்தர் அது மாதிரி இவ்வளோ செஞ்சிருக்காரு.
அவர் இயற்கை சார்ந்த எல்லா அரசியலும் பேசுகிறார்.
இந்த ஆ ஆ
மண் புல் பூண்டு எல்லாத்துக்கும் பேசுகிறார். என்ன மற்றவங்க யாரும் என்ன பேசுகிறாங்க? எந்த கட்சி பேசுகிறாங்க?
வேற எந்த பேசுறீங்க?
நீங்களே சொல்லுங்க, எந்த கட்சி?
பிஜேபி,
பிஜேபிலாம் வந்து அவங்க என்ன மதவாதம்.
சீமான்.
சீமான் ஒண்டி தான்ப்பா இயற்கையை சார்ந்து மண் பூண்டு செடி புழு எல்லாத்துக்கும் சேர்த்து பேசுறது.
சீமான்.
ஆமாம், எனக்கு எனக்கு என்னோட ஒப்பீனியன் அவ்வளோதான்.
அப்ப திமுகலாம் ஏகே சாந்தி எதுவும் பேசவே இல்லையா?
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
ஏன் திமுக, அதிமுக.
அவங்களாம் எழுபத்தஞ்சு வருஷம் ஆண்டுட்டாங்க, எல்லாம் ஆண்டுட்டாங்கப்பா.
ஆ இப்போ வந்து தளபதி டி டிவிகேன்னு ஒருத்தர் வெற்றி கழகம், அவர் எலெக்ஷன்ல
அந்த அளவு மாற்றங்கள். அவர் இப்போ தான் வந்திருக்காரு. இனிமேல் இவர் பதினஞ்சு வருஷம் போராடின்னு இருக்கார்.
இருக்காரு. ஆ
ஆனால் இவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
ரெண்டு பேரும் எப்படின்னா டிவிகேவும் ஸ்டா எப்படின்னா விஜயும் ஸ்டாலின் விஜயும்
இல்லையா? இல்லையா? இவர் தமிழ் தேசியம் சீமான், விஜய் வந்து திராவிடம் தமிழ் தேசியம்னு வராங்க.
ஆ ஆ
அந்த திராவிடத்தை தூக்கி போட்டு விஜய் வரட்டும், சீமான் ஏற்றுப்பார், கண்டிப்பாக ஏற்றுப்பாருப்பா.
என்ன
அதுதான் உண்மை.
ஆ
மக்களுக்குன்றது இப்போ இன்னைக்கு இதுதான். அதனால் வந்து வருங்காலம், ஏன்னா மாற்றம்னு ஒன்று வரணும்.
ஆ
அது வந்து கண்டிப்பாக இவங்க தான் பதினஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டார்.
ஆமாம்,
என்ன என்ன கரெக்டாக இல்லையா?
கரெக்டு தான்.
அதனால் கண்டிப்பாக உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் வருங்காலம், ஏன்னா அவங்க எதிர்காலம் அது அவங்க தான் எங்களுக்கு தெரிஞ்சு.
ஸ்பீச்சுன்னு பார்த்தீங்கன்னா சீமான் தான் சொல்லுவேன். ஏன்னா அவரோட ஸ்பீச்சு, அவர் சொல்கிற திட்டங்கள் வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் நம்ம தமிழர்களுக்கு ஏற்றாப்புல இருக்குது. பட் அதை நடைமுறைப்படுத்துவாரா அப்படிங்கிறது தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அதை அவர் நடைமுறைப்படுத்தணும், படுத்திட்டாருன்னா நல்லாயிருக்கும். பட்டு சான்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டிவி கேக்கு தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா மெஜாரிட்டி டிஎம்கே. கண்டிப்பாக சீமான் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா தேர்ட் பிளேஸில் இருந்தாலுமே முப்பதாயிரம் அந்த மணிக்கு தான் அவர் ஓட்டு வாங்குறாரு. ஆனால் டிவிகேல வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களை வச்சே கொஞ்சம் பேன் பேஸ் இருக்குது. அது கூட அவர் இன்னும் கொஞ்சம் சீமான் மாதிரி நிறைய திட்டங்கள் சொல்லியிருந்தாருன்னா அவர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லாட்டி ஆப்போசிட் பார்ட்டியாக தான் வருவார்.
சீமானுடைய திட்டங்களையே நிறைய திட்டங்கள் வந்து அவ அவர் சொல்றது எல்லாமே வாயில இருந்து சொல்ற மாதிரி தான் இருக்கு.
அதுதான் நானும் சொல்றேன்.
ஆனா நிறைவேற்ற மாதிரி எதுவுமே இல்லை.
ஆமா, ஆ நிறைவேற்றினாருன்னா நல்லா இருக்கும். அவர் சொல்ற எல்லா மற்ற கட்சி சொல்ற திட்டங்களுக்கும் அவர் சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஏன்னா கார்பரேட் கம்பெனிஸை தவிர்க்கணும். மேக்ஸிமம் நம்ம மெஜாரிட்டி நம்ம ஊர்ல என்ன வளம் இருக்கோ அதை வச்சு தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணணும். அது பண்ணாம நம்ம இப்போ விஜய் வராருன்னா அவர் ஆக்சுவலாக டிஎம்கே ஏடிஎம்கேவோட இதை தான் அப்படி ஃபாலோ பண்ணிட்டு வராரு. ஏன்னா அப்படி பண்ணாதான் நம்ம ஊர்ல அரசியல் பண்ண முடியும். ஒருவேளை தெவிச்சைக்கு அப்புறம் வேற மாதிரி கொண்டு போகலாம் தெவிச்சிட்டாருன்னா, அவ்வளோதான்.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்ப யார் வருவாங்கன்னு உங்களோட எதிர்பார்ப்பு இருக்கு?
கண்டிப்பாக டிவிகே தான் வரணும். ஏன்னா அவங்களுக்கு தான் சான்ஸ் இருக்கு. மாற்றம்னு ஒன்று வரணும். மறுபடியும் டிஎம்கே வந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் ஓரளவு தெரியும்.
இப்ப அண்ணாமலையோட ஸ்பீச் எல்லாம் எந்த மாதிரி இருக்கு?
பட்டு கண்டிப்பாக அவர் ஸ்பீச்சுமே நல்லா தான் இருக்குது. ஆனால் அவர் வந்து எப்படி சொல்றது, அதான் சான்சஸ் கிடைக்கணும்ல அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் நம்ம கால் வைக்கணும்னா கண்டிப்பாக அரசியல் பண்ணணும். இந்த முதல்வன் படத்தில் நம்ம அவர் சொன்ன மாதிரி தான் கடைசியில் என்னையே அரசியல் பண்ணி வச்சு ரொம்ப பியூராக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருந்தோம்னா கண்டிப்பாக மக்கள் யாரும் நமக்கு ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு குரங்கு வித்த மாதிரி காமிச்சு மக்களை அட்டென்ஷன் பண்ணணும். அந்த மாதிரி இதில் நம்ம பார்த்தீங்கன்னா டிவிகேல கொஞ்சம் அதிகமாக மெஜாரிட்டிஸ் இருக்காங்க, சான்சஸும் இருக்குது, வந்து நல்லது பண்ணணும் நினைக்கிறேன்.
மக்களுக்காக பார்த்தா சீமான் நல்லா குரல் கொடுக்குறாரு, நல்ல முன்னெடுப்பு சொல்றாரு. சீமான் எதுவும் குறை சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் பற்று உள்ளது. தமிழுக்கும் சரி, மக்களுக்காக அவர் சப்போர்ட்டாகவும் இருக்கிறாரு. எந்த குறையும் சொல்ல முடியாது.
ஆனா அவர் பேசுறது ஆஹ், எல்லாமே ஒரு நடைமுறைக்கு கொண்டு வர மாதிரி இல்லை. சீமான் பேசுறது அவரே ஒ- இன்னைக்கு ஒண்ணு பேசுறாரு, நாளைக்கு ஒண்ணு பேசிட்டு இருக்காரு. ஸோ அவங்க பேசுறத நம்ம கருத்துல வச்சுக்கிட்டு தான் அவங்களோட ஆஹ், அவங்களுக்கு வாக்களித்த வாக்காளர்களும் அவங்களோட தொண்டர்களும் தான் கூட போறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க இன்னைக்கு ஒண்ணு பேசுறாங்க, நாளைக்கு ஒண்ணு பேசுறாங்க. அப்புறம் எது நீங்க நியாயப்படுத்துறீங்க?
நியாயப்படத்துல ஒன்றும் அவர் ஒன்றும் ஒரு டைம் வந்தாதான் தெரியும். இன்னும் வர வைக்கலையே. ஒரு டைம் வந்து அவர் ஒரு எம்எல்ஏ ரெண்டு எம்எல்ஏ வந்துட்டு அவங்க எம்எல்ஏ என்ன செய்யறான்னு தெரிஞ்சாதான் அவரை பத்தி சொல்ல முடியும். ஆனா இது வரைக்கும் நல்லது சொல்ற பேச்சில நல்லா இருக்குது, வந்தாதான் தெரியும்.
இப்ப புதுசா வந்து டிவிக்கு விஜயோட கட்சி வருது.
விஜய்
ஸோ இந்த விஜயோட கட்சி உள்ள வர்றதுனால சீமானோட கட்சிக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா?
அப்படின்னு சொல்ல முடியாது. விஜய்க்கும் சின்ன பசங்க இளைஞர்கள் இருக்கிறாங்க. அவரும் ஃபர்ஸ்ட் டைம் நிக்கிறாரு, நின்னாதான் தெரியும். அவரும் ஃபர்ஸ்ட் டைம் தான், அவரையும் எதுவும் குறை சொல்ல முடியாது. அவர் நின்று அவருடைய ஓட்டு ப பலன்லாம் வச்சுதான் சொல்ல முடியும்.
கூட்டணி சேர்ந்தா மக்களுக்கு வந்து எவ்வளோ வந்து உதவிகள் செய்வாங்க, எப்படியெல்லாம் எப்படியெல்லாம் களத்துல இறங்கி போராடுவாங்க?
இது கற்பனையான கேள்வி.
இது கற்பனையான கேள்வி.
இது கற்பனையான கேள்வி தான். உங்களுக்கு கற்பனையான
இவெல்லாம் இல்லையா, இவெல்லாம் ஆட்சி பண்ணாங்களே, அவங்களாம் மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு ஒரு விஷயம் வரும்போது நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது.
அது
ஸோ அதே மாதிரி தான் இவங்க வரும்போது நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். அது வந்து நம்ம இப்படி தான் இப்படிலாம் வந்தால் அப்படியே நாட்டை திருப்பி போட்டு பழைய அப்படியே புரட்டி போட்டுருவாங்க, நாடு அப்படியே பசுமை சுடு, அப்படியே பசுமையாக இருக்கும் அப்படிலாம் சொல்ல முடியாது.
எப்படி அவங்க ஸ்டாலின் இப்போ எப்படி ஆட்சி இப்ப நடத்திட்டு இருக்காரு அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் நடக்குமா அப்படி சொல்றீங்க?
கம்பேரிசனே கிடையாது. மாறும் கொஞ்சமாக. எப்பயுமே புதுசாக வந்தாங்கன்னா சின்ன மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். பட் ஒரே ஐடியா வந்து எல்லாம் மாறிடும் அப்படிலாம் கிடையாது. இல்லைங்க, நான் வந்து நான் ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட்டிருந்தேன் சின்ன வயசில். ஓட்டு போட தெரிஞ்ச பதினெட்டாம் வயசில் மொதல் போட்ட ஓட்டு வந்து ஏடிஎம்கேக்கு தான் போட்டேன். இப்போ என்னோட கருத்து மாறி இருக்கு இல்லையா? ஸோ மக்களோட கருத்து வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அது நீங்கள் இதுதான் ஸ்டாண்டர்ட்னு எதுவுமே நம்ம ஃபிக்ஸாக பண்ணி சொ ஃபிக்ஸ் பண்ணி சொல்ல முடியாது. அது டிபெண்ட்ஸ் அவனோட தனிப்பட்ட கருத்து.
ஏன்னா சீமான் கூட யாருமே வந்து யார்டையும் நான் கூட்டணி போக மாட்டேன் அப்படின்னு இருந்தாரு.
ஏ அது கரெக்ட் தான் அவர் சொல்கிறது.
ஆனா ஆனா அவர் என்னன்னா, விஜய் வந்தா நான் என் தம்பி கூட போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆல்ரெடி சொல்றாரு.
புதுசுங்கனால சொல்கிறாப்புல, புதுசாக வர்றாரு இது வரைக்கும். ஏன்னா அவர் மேலே ஊழல், நீங்கள் மற்ற எல்லா கட்சியும் அவர் திட்டுறாரு, எல்லாருக்கும் ஊழல் இருக்குது, அதனால அவர் போனால் அது தப்பாயிரும், அதனால அவர் போகல. விஜய் வந்து இப்போ தான் புதுசாக வர்றாப்புல. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லா தான் இருக்கும்.
மக்களாட்சியே கிடையாது இது. அவன் அவன் சொத்து சேர்த்து வைக்கிறதுக்கு எலெக்ஷன்ல வந்து நின்று முதலமைச்சர் ஆயிடுறாங்க, அவ்வளவுதான். இப்படியே தான் நான் பண்ணேன் சொல்லுண்ணா போட்டு உண்ணா பாத்துக்கலாம்.
இப்போ வந்து என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏதாவது மாற்றம் வரும்னு நினைச்சா
ஏன்னா எல்லா யார் வந்தாலும் கொள்ளை தானே அடிக்க போறாங்க, புரியுதா? நம்ம மக்கள் வந்து எப்போ திருந்துவாங்கன்னு நம்மளுக்கே தெரியும். தெரி திருந்தல மக்கள் வந்து சுயமா மக்கள் ஆட்சி அவங்களே தேர்ந்தெடுக்கணும். இப்போ யாருன்னா ஒருத்தர் வந்துட்டாரு, சினிமா நடிகர்லேருந்து விஜய் வராரு. இப்போ விஜய்னா வந்து என்ன பண்ண போறாரு? நீங்க தான் சொல்லுங்களேன். இது சொல்லுண்ணா கொஞ்சம். விஜய் வந்து என்ன பண்ண போறாரு?
ஒரு நடிகர்.
நடிகர், அவ்வளவுதான். நடிகர்னா சினிமா நடிகர், அவ்வளவுதான். அதில் சம்பாரி, அதில் சம்பாரிச்சது பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்போ நீ இதுல வந்து சம்பாதிக்க போற, அவ்வளவுதான். நம்ம மக்கள் வந்து எப்படி தெரியுமாண்ணா, ஏமாந்த மக்கள் நம்ம மக்கள், அவ்வளவுதான். ஏமாந்த மக்கள், பாவப்பட்ட மக்கள் நம்ம மக்கள், அவ்வளவுதான். யார் வந்தாலும் புதுசா இவன் நல்லது பண்ணுவானா அப்படின்னு சொல்லிட்டு போய் அவன் காலில் வந்துருவாங்க, அவ்வளவுதான். நீங்க என்னாச்சும் நல்லது பண்ணுங்கன்ற ஒரு பரிதாபம், அவ்வளவுதான். இதுதானா? யாருமே வந்து ஒழுங்கா நம்ம நாட்டை வந்து அவங்க குடும்பத்துக்கோசம் எலெக்ஷன்ல நின்று சம்பாரிச்சு சொத்து சேர்த்து வச்சுன்னு எங்கெங்க இடம் வாங்கி போட முடியுமோ போட்டுக்கின்னு அவங்க செத்ததுக்கு அப்புறம் அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும். அதான் இதான் எலெக்ஷன். இதெல்லாம் முதலமைச்சர், இதான் எம்எல்ஏ, இதான் மந்திரி, இதான் கலெக்டர், எல்லாமே அப்படிதான், எல்லாருமே அப்படிதாங்கிறாங்க. இப்போ விஜய் வந்தாருன்னா என்ன பண்ணுவார்? இதை தான் பண்ணுவார், அவ்வளோதான். அந்த ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு என்னென்ன தேவையோ பண்ணுவார். அதுக்கப்புறம் அவருக்கு சலிச்சு போயிடும். போடா அவர் போனாலும் இருபது வண்டி. முந்தா நேற்று பேட்டி கொடுத்தாரு செய்தியில், எதுக்கு நீங்கள் பைக்கில் எல்லாம் ஸ்பீடாக வரீங்க, சாகசம் எல்லாம் பண்ணாதீங்க, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது அப்படின்றாரு. அது நீ ஒரு புடிப்பாக சொல்லவே இல்லை.
என்ன நான் சொல்றேன், நீ ஒரு புடிப்பா சொல்லணும். அதை பைக்கில் வரக்கூடாது, இல்லைன்னா நான் எலெக்ஷன்ல நிற்க மாட்டேன். நான் ஒரு நானும் ஒரு சராசரி ஒரு கட்சிக்கார மாதிரி இந்த பெரியாரு அண்ணா இவங்கள மாதிரி நானும் வந்து நடந்து வருவேன், நடந்து வந்தால் ஓட்டு கேட்பேன். அப்போ தான் நீ ஒரு சுயேட்சையா நிற்கிற மாதிரி உனக்கு எல்லாம் ஓட்டு போடுவாங்க. இப்போ எல்லாம் ஒரு ஆதங்கத்தில் உனக்கு விஜய் வந்துடுவாரு, விஜய் எங்கள் தளபதி எங்கள் தளபதினு எல்லாம் ஒரு ஆதங்கத்தில் கிளம்பி நீ இதுவாக புலம்பி நிற்கிறாங்க. நீ நல்லது பண்ணுவேன்ட்டு, நீ வந்தால் தான் தெரியும் என்ன பண்ணுவேன்ட்டு. என்ன சொல்கிறீங்க? இல்லை படத்தில் வர மாதிரிலாம் இந்த எலெக்ஷனில் நேரில் நடத்த முடியாது. இந்த டிவியில் சினிமாவில் சினிமா கிடையாது, இது உண்மை அதான்.
அதானே சினிமா வந்து சினிமால நல்ல விஜய்.
இப்போ ஸ்டாலினுக்கு ஏன் ஓட்டு போட்டாங்கன்னா, ஸ்டாலின் யூடியூப்ல கையேத்து கும்பிட்டாரு, எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னா எல்லாம் நல்லது பண்ணுவீங்க பண்ணுவேன்னாரு.
ஆமாண்ணே.
என்ன பண்ணாரு? ஒரு ரோடு கூட நல்லா இல்லைங்க, ஒரு ரோடு கூட நல்லா இல்லை. பாக்குறீங்களா? ஒரு ரோடு கூட நல்லா இல்லை. ஸ்டாலின் ஊட்ட விட்டு கிளம்பிட்டாருன்னா போலீஸ்காரன் பாவங்க நொந்து போறான் போலீஸ். ஒரு ஒரு பிரிட்ஜு மேல நடு ரோட்ல நிக்க வைக்கிறாங்க லேடி போலீஸ. அந்த வெயில்ல நிக்குதுங்க பாவம். அதெல்லாம் அந்த பாவம் யாரு சேரும்? யாரு வராங்களோ ரோட்ல அவங்கள தான் சேரும், மு க ஸ்டாலினை தான் சேரும் அப்படின்னு சொல்றேன்.
என்னன்னா விஜய் வந்து படத்திலே எல்லாரும் பார்த்துட்டாங்க, நல்ல விஜய் நல்ல இது அப்படின்னு படம்.
ஏங்க நான் ஒன்று சொல்றேங்க, முதலமைச்சர்னா என்ன தெரியுமாங்க? முதல் பயப்படக்கூடாதுங்க.
ஆமா,
முதல் பய பயமே இருக்கக்கூடாது. பயம் இல்லாத வந்தாங்க முதலமைச்சரா வரணும். மக்களோட மக்களா போ, நந்து போ. உனக்கு எதுக்கு காரு? அது வரணும்னா ஒரு கார்ல வா. நீ நம்ம நம்ம ஊர்ல தானே முதலமைச்சராகிற, உனக்கு யாரு இங்க யாருனாங்கிறாங்களா? பகைவராகிறாங்களா?
நம்ம மண்ணு தானே.
நல்லது பண்றேன்னா நீ ஏன் பயப்படுற? உனக்கு நாற்பது கார் எதுக்கு? சேஃப்டி எதுக்கு? அப்ப நீ அவ்வளவு கெட்டதா பண்ணிக்கிற? என்ன நான் சொல்ற?
ஆமா ஆமா.
அது கரெக்டு தானா?
ஆ ம்
நீங்க சொல்றது என்னன்னா, இப்போ ஒரு இடத்துக்கு வந்து அவர் பிரச்சாரத்துக்கு போறாரு அப்படின்னா அதுக்கே வந்து அரசாங்கம் வந்து அவங்களுக்கு பர்மிஷன் தராத காரணம் என்னன்னா, விஜய் வந்து ஒரு நடிகரா பார்த்துட்டாங்க.
ம் ஆ
அவங்கள வந்து போனோம்னா கூட்டம் கூடிரும், அந்த இடத்துல எதுவும் கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கறனால தான் அவங்க தரல.
ஆமா சரி, நீ சொல்றது கரெக்டு தானே?
அப்படி இருக்கும்போது அவங்க இறங்கி நடந்து வர முடியாது இல்ல?
ஏன் ஒரு அஞ்சு கார் போ, எதுக்கு நாற்பது கார் ஏத்துன்னு போற? பார்த்துருக்கீங்களா நீங்க அவர் போகும்போது? ஒரு அஞ்சு கார் போதாதா? ஒரு பத்து பீம்பாய் இருபது பீம்பாய் அஞ்சு கார்ல வர முடியாதா? ஏங்க நீ கேட்ட கேள்வி வந்து எவ்வளோ வேணாலும் கேட்கலாம், என்னோட பதில் இதுதான்.
சரிண்ணா, இப்போ வந்து சி
நல்லது பண்ணா நல்லது தாங்க நடக்கும், கெட்டது பண்றவங்க தாங்க பயப்படுவாங்க.
சரி ஓகேண்ணா. இப்போ சீமானு ஆஹ் அண்ணாமலை இவங்களோட ஸ்பீச் எப்படி நினைக்கிறீங்க நீங்க?
ஏங்க அதாவது அவங்க வந்து மக்களுக்காக குரல் கொடுக்குறாங்க கேட்டுனுக்கிறீங்களா? அவங்களாம் மக்களை கோசம் பேசியிருந்தாங்கிறாங்க. ஆனா நம்ம மக்கள் அவங்கள கண்டுக்கிறாங்களா?
அவர் வீடு இருக்கிறாரு தெரியுமா ஏரியா, அந்த ஏரியால ஒரு ஒரு ரெண்டு ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் அவரை கண்டுப்பாங்க. மற்றதெல்லாம் அவர் பேசுறதெல்லாம் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. விஜயகாந்த் செ- விஜயகாந்த் இறந்துட்டாரு. விஜயகாந்த் இப்போ இறந்த உடனே அவரை கொண்டாடுறாங்க. அதுக்கு முன்னாடி அவர் எத்தனை இதுல தோத்தாரு பார்த்தீங்களா நீங்க? எலெக்ஷன்ல நின்னாரு, எத்தனை சீட்டு இதுல தோத்தாரு? யாருமே இருக்கும் போது அதை பத்தி பேச மாட்டாங்க, இல்லாத போது அவங்கள தூக்கி கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி தான். இதுதாங்க உண்மை. விஜய் வந்தாலும் அதுதாங்க பண்ணுவாரு. விஜய் வந்தாலும் என்ன பண்ணுவாரு? அதை தான் பண்ணுவாரு. பார்க்கலாம் யார் வராங்கன்ட்டு. என்ன சொல்றீங்க?